ஓம் சர்க்குருவே சரணம். சிந்தனைக்காக சில வினாடிகள். ஒரு அரசர் தனது பட்டத்து இளவரசனாக வரக்கூடிய ராஜகுமாரனை கலைகள் கற்றுக்கிறதுக்காக குருகுலத்தில் கூட்டு வந்து குருக்கிட்ட விடுறாரு. குருவோட ராஜகுமாரனும் ரொம்ப இணக்கமாக பழகிட்டு குருவுக்கு தேவையான எல்லா பணிவிடைகளையும் செஞ்சுட்டு குருக்கிட்ட ஒவ்வொரு கலைகளையும் ரொம்ப அக்கறையோடையும் தெளிவோடையும் அவர் கற்றுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த குருவுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளோ பொறுப்பாக இந்த கலைகள் மேலே ஆர்வத்தோடு கற்றுக்கிற இவருக்கு நிறைய சொல்லித்தரணும்னு குருவும் நிறைய விஷயங்களை சொல்லித்தராரு. அதுக்கப்புறம் இதை தொடர்ந்து குரு சொல்கிறாரு, இதுக்கு மேலே மிக முக்கிய கலைகளை நாம் ஆரம்பிக்க போகிறோம். அது வந்து உன் வாழ்க்கையில் பெருமளவு பயன்படக்கூடியது. அதனால் இனிமே இனி வரும் காலங்களில் உனக்கு மிக முக்கியமான கலைகள்லாம் உனக்கு சொல்லித்தர போகிறேன் அப்படின்னு குரு சொல்கிறாரு. இதை கேட்ட ராஜகுமாரனுக்கும் ஒரு சந்தோஷம். திரும்ப வராங்க. நைட்டு வந்து சாப்பாடு போடுறாரு குரு. எல்லாரும் அமர்ந்து சாப்பிட்றாங்க. அப்போ ராஜகுமாரனுக்கும் சாப்பாடு பரிமாறப்படுது. ராஜகுமாரன் சாப்பாடு எடுத்து வாயில் வச்சுட்டு கேட்குறாரு, குருவே இது என்ன விளக்கெண்ணெய் வாசம் அடிக்குது குருவே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படியா, தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, எங்களுக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி, உங்களுக்கெல்லாம் தெரியுதான்னு கேட்குறாரு. எங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியலையே குருவே, நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சாப்பிட்டு ராஜகுமாரனும் படுக்கிறதுக்கு போயிடுறாரு. காலையில் குரு வந்து நிறைய கலைகளை கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. காலையில் பார்த்தா அரசரும் அவருடைய படைகளும் வந்திருக்கு. இந்த ராஜகுமாரனுக்கு ஒன்றுமே புரியல, என்ன அரசர் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கையில் குரு சொல்கிறாரு, உங்கள் பட்டத்து இளவரசனுக்கு உண்டான கலைகளை நாங்கள் கற்றுக் கொடுத்தாச்சு, இனிமேல் நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு வந்து அரசரும் அப்படியா குருவே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சரி நாம் கிளம்பலாமா அப்படின்னு ராஜகுமாரனை பார்த்து கேட்குறாரு. அப்போ அவருக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது, குரு என்ன சொல்கிறீங்க, நான் கிளம்பணுமா? ஏன் நேற்று தானே சொன்னீங்க நான் நிறைய கலைகளை கற்றுக்க வேண்டியது இருக்குது, இன்னும் உனக்கு மிக முக்கிய கலைகள்லாம் சொல்லித்தரேன்னு சொன்னீங்க, அப்புறம் ஏன் இன்றைக்கி என்னை கிளம்ப சொல்கிறீங்க, அப்போ இந்த கலைகள்லாம் நான் எப்போ கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து குரு சொல்கிறாரு, நீ கலைகள் கற்றது எல்லாமே போதும், இதுக்கு மேலே நீ கிளம்பலாம், போய் இனிமேல் நாட்டுக்கு உண்டான சேவைகளை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து ராஜகுமாரனுக்கு புரியல, குருவே நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லுங்கள், இப்போ நீங்கள் உடனே என்னை அனுப்புகிற அளவுக்கு நான் என்ன தவறு செஞ்சேன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி குருக்கிட்ட ரொம்ப பணியோடு கேட்குறாரு. இதை கேட்ட குரு வந்து சொல்கிறாரு, நான் வந்து நீ வந்த அன்னையிலேருந்தே உனக்கு விளக்கெண்ணெய் ஊற்றி தான் சாப்பாடு போட்டுட்ருக்கிறேன், அதை தான் நீ சாப்பிட்டுட்ருக்குற. இதுவரையிலும் உனக்கு இந்த கலைகளை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்ததுனால இந்த விளக்கெண்ணெயில் சாப்பாடு போடுறது உனக்கு தெரியவே இல்லை.
உனக்கு எண்ணமும் சிந்தனையும் அதில் மட்டும்தான் இருந்தது. எப்போ உனக்கு சாப்பாட்டில் விளக்கெண்ணெய் ஊற்றி போடுறேன் அப்படிங்கிறது உனக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கோ அப்போ உன்னுடைய கவனங்கள் சிதறி இருக்குது. நீ கவனம் சிதறாமல் இருந்தால் தான் நான் சொல்லித்தர போகிற கலைகள்லாம் கற்றுக்க முடியும். இப்போ எப்போ உன்னோட கவனம் அந்த இதில் கலைகள் கற்றுக்கிறதுலேருந்து சிதறி சாப்பாட்டில் விளக்கெண்ணெய் ஊற்றிருக்கோங்கிறத யோசிக்கிற அளவுக்கு வந்திருக்கோ அதுக்கு மேலே இந்த கலைகளை கற்றுக் கொடுக்கற முடியாது அப்படிங்கிறதுனால தான் உங்களை கிளம்ப சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த ராஜகுமாரனுக்கு அப்போ தான் புரியுது, நம்மளுடைய கவனத்தை நம்ம திசை மாற்றியிருக்கோம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாரு. இது வந்து இதுக்கு மேலே குருவை மிஞ்சி ஒரு வார்த்தையும் பேசுகிறதுக்கு இல்லை. ராஜகுமாரனுக்கு புரியுது, நம்ம எவ்வளோ பெரிய விஷயங்களை சாதாரண ஒரு கவனச்சிதறனால் இழந்திருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு வேறு வழி இல்லாமல் அரசர் கூட திரும்பி போகிறாரு. அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கதையின் வாயிலாக நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வாழ்க்கையில் சந்தர்ப்பங்கள் வாய்க்கும். அந்த சந்தர்ப்பங்களை தக்க முறையில் எந்த கவனச்சிதறல்கள் சிதறல்களும் இல்லாமல் முழுமையாக அதை பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்த தவறினோம்னா நாம் இந்த மாதிரி நமக்கு கிடைப்பதற்கரிய சந்தர்ப்பங்களை நம்ம நழுவிடுற மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். அதனால் வாய்ப்புகளை நாம் தவற விடாமல் பயன்படுத்திக்கணும். சர்க்குருவே சரணம்.